வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடாவில் இருக்கிறாக்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய பதிவு. கனடா ரெவென்யூ ஏஜென்சி, கனடா கனடாவினுடைய C R A என சொல்லப்படுகின்ற அமைப்பு என்ன செய்கின்றது என்றால், உத்தியோகபூர்வமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பல முடிவுகளை ம- வந்து தடால் புடாலாக அறிவித்திருக்கிறது. என்னென்ன விஷயத்தில் அந்த பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி இருக்குது, பிள்ளைகளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்க போகின்றதா, எந்த வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு இன்னும் அதிகரிக்கின்றது, பென்ஷன் பிளான்களில் மாற்றம் இருக்குதா, அதாவது டேக்ஸ் இல்லாத சேவிங் அக்கவுண்டுகளுக்கு ஏதாவது சலுகை இருக்குதா, டேக்ஸ் ரிட்டர்ன் என்ன மாதிரி வரப்போகுது, அதை விட உங்களோட வருவாய் வ- ஆண்டு வருவாய்க்கேற்ற மாதிரி டேக்ஸ் கூட போகுதா, மற்றது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸில் மாற்றம் வரப்போகின்றதா என்கின்ற பல விடயங்களை வந்து அறிவித்திருக்கிறது கனடா ரெவென்யூ ஏஜென்சி எனப்படுகின்ற அமைப்பு. ஆகவே உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்து ஆக்டிவுக்கு வரப்போது சில விடயங்கள், பிறகு சில விடயங்கள் அங்கால வரப்போது. அதை விட பிள்ளைகளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட இருக்கின்றது. அதை விட அந்த விசேட தேவை உள்ள பிள்ளைகளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்பட இருக்கிறது. பென்ஷன் தொகைகளில மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பல விடயங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தையும் ஒரே பதிவுக்குள்ளால தரவுகளோட புள்ளி விவரத்தோட தரப்போறன். அருகில பார்த்து கொண்டும் நீங்கள் இந்த விஷயங்களை வந்து விளங்கிக் கொள்ளலாம். வாருங்கள், பதிவுக்குள்ள போவோம். இன்னும் இது பற்றிய விளக்கமாக நான் இதை சொல்ல போறேன். அறியாதவர்கள், வேலைப்பளவுக்கு மத்தியில் அறியாதவர்களுக்கும் அனுப்பி பகிர்ந்து இந்த விஷயத்தை அவர்களுக்கும் தெளிவூட்ட பா- பாருங்கள். என்னென்ன விடயம் என்று உள்ளுக்குள்ள உள்ளுக்க போவோம். ஆம் உறவுகளே, கனடா ரெவென்யூ ஏஜென்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு அமுல்படுத்தப்படுகின்ற வகையில் பல விடயங்கள்ல மாற்றம் செய்திருக்குது. என்னென்னு நான் ஒவ்வொன்றொவ்வொன்றா செய்ய போறேன். அதாவது மீளாய்வு செய்திருக்கிறோம். அதாவது வருட மீளாய்வு செய்கிறது தானே, செய்து அதுக்கு புதிய புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டுகளையோ அல்லது புதிய வீதங்களை வந்து சேஞ்ச் பண்ணிவினோம். அதுன்ற அடிப்படையில் வந்து கொஞ்சத்தை அட்ஜஸ்ட் பண்ணினோம். என்ன என்ன மாதிரி என்றால், பணவீக்கம் உங்களுக்கு தெரியும். கடந்த ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துக்கு ஐந்து ஒப்படைக்கில் வந்து பணவீக்கம் அதிகமாக அதிகமாகி கொண்டு கனடாவில் வருகிறது. அது உணரப்பட்டது. ஏனென்றால் நீங்கள் அதை ஒப்பிட்டு ரீதியில் நான் உங்களுக்கு சொன்னேன்டா தெரியும். என்ன மாதிரி என்றால், கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸை வந்து அவ ஃபிக்ஸ் பண்ணிவினோம். நுகர்வோர் அஹ், விலை சுட்டெண்ணை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவினோம். அந்த ஃபிக்ஸ் பண்ணுற வீதத்தில் தெரியும் அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் எப்படி ஹேண்டில் பண்ணப்பட்டதுன்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த இண்டெக்ஸ் ஆறு தசம் மூன்று வீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு தசம் ஏழு பர்சன்டேஜாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரெண்டு தசம் ஏழாக போனது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்கின்ற அந்த சுட்டன், அதாவது நுகர்வோர் விலை சுட்டன். அப்ப இப்ப என்ன செய்ய போயினோம்னா, இந்த மீளாய்வுக்கு பிறகு பணவீக்கத்துக்கும் டேக்ஸ் இண்டெக்ஸுக்கும், டேக்ஸுக்கு கொடுக்குற இண்டெக்ஸுக்கும் இடையில ஒரு தளம்பல் நிலைமையை அவைகள் ப- பேண போயினம். அதாவது வந்து new federation tax brackets for inflation என்று சொல்லப்படுகிறது. இந்த பணவீக்கத்துக்கும் இந்த பண இந்த டேக்ஸ் இண்டெக்ஸுக்கும் இடையில இருக்கிற பெர்சன்டேஜை ரெண்டு வீதத்தால் பேண போயினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆறு தசம் மூன்று வீதமாக இருந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு தசம் ஏழாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிக பண வீக்கத்தால் காரணமாக கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் ரெண்டு தசம் ஏழாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு வீதமா இன்னும் குறைய போகின்றது. பார்ப்போம் இந்த மாற்றங்கள் எது எதில் தாக்கத்தை செலுத்த போகின்றது உங்களுக்கு தெரியுது. ஆகவே நுணுக்கமாக ஆராய்ஞ்சு நீங்க பார்த்தீங்களா கனடாவில் பண வீக்கம் ஏற்பட்டதை இந்த வீதங்கள் உணர்த்தி நிற்கின்றன. அதை விட கனடாவில் உங்களோட ஆண்டு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த டேக்ஸ் ரீஃபண்ட் பண்ணுறது, அதாவது உங்களோட குறைந்த வருமானம் உள்ளாக்களுக்கு டேக்ஸ் செய்திருப்பீங்கள், அந்த டேக்ஸை வந்து ரீஃபண்ட் பண்ணுகிற விஷயம் எப்போ ஆக்டிவேட் ஆக போகுதுண்டா ஜனவரி ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து அது எஃபெக்ட் ஆக போகுது, அதாவது வந்து அமுலுக்கு வரப்போகின்றது. அதுபோல இந்த பிள்ளைகளினுடைய கொடுப்பனவுகள் கொடுப்பனவுகள் ஊக்குவித்தல் கொடுப்பனவு, அதை விட விசேட தேவை உள்ள பிள்ளைகளுக்குரிய கொடுப்பனவுகள், அதை விட பொருட்கள் சேவைகளுக்குரிய டேக்ஸ் கொடுப்பனவுகள் எப்போ எஃபெக்டுக்குள்ள ஆக்டிவேட்டுக்குள்ள வரப்போகுது என்றால் ஜூலை முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை ஃபர்ஸ்டில் வருமளவுக்கு மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். பிள்ளைகளின் கொடுப்பனவு கூட போகுது, அதையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தால் விளங்கிக் கொள்ளலாம். சைல்டு டிசேபிலிட்டி கொடுப்பனவு அதிகரிக்க போது, அதுவும் இப்போ எஃபெக்ட் ஆக போன்ற ஜூலை ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அதிகரிக்க போகுது. அதை விட இந்த வருமானங்கள் அந்த ஆண்டு உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸ் பே வந்து எத்தனை எத்தனை பெர்சன்டேஜ் என்றதையும் அந்த டேக்ஸ் பே பண்ணுற பெர்சன்டேஜ் கூடியிருக்கா என்றதையும் இப்போ அடுத்ததாக இங்கே பாருங்க, அருகிலேயும் பார்த்து கொண்டு வாங்க, பதிவையும் பாருங்கள். என்னென்ன வருமானம் எடுக்கிறாக்களுக்கு எவ்வளவு இன்கம் டேக்ஸ் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட போகுது என்பது கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேணும். பாருங்கள், கனடாவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய ஒரு பேசிக் அடிப்படை டேக்ஸ் இதுதான் லைன், இந்த பேசிக் லைன் என்றா அது பதினாலு வீதம் தான். அது என்ன உழைச்சா என்ன பதினாலு வீத டேக்ஸை நீ கட்டித்தான் ஆக வேண்டும், அது பேசிக் டேக்ஸ். ஐம்பத்தி அதாவது கனடாவினுடைய மீளாய்வினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குரிய மீளாய்வு வருமானத்துக்கும் வட்டி வீத டேக்ஸ் வீதத்தையும் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று டாலர் வருமா, அதை விட குறைந்த வருமானத்தை ஈட்டினீங்களா, அதாவது வருடாந்த வருமானம் ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று ரூபா மூன்று டாலர்களை நீங்கள் ஈட்டினீங்களா பேசிக்காக பதினாலு வீதம் நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். அதை விட ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று டாலர்களுக்கும் நூ ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நாற்பத்தி ஐந்து டாலர்களுக்கும் இடையில உழைக்கிறீங்களா இருபது தசம் ஐந்து பெர்சன்டேஜ் டேக்ஸ். அதை விட வருமான வரியாக ஆண்டு வருமானமாக ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நாற்பத்தஞ்சு டாலர்ல இருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பது டாலர்களை நீங்கள் உழைக்கிறீங்கண்டா இருபத்தி ஆறு வீதம் டேக்ஸ். அதை விட ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பது டாலர்கள்ல இருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு டாலர்களை நீங்கள் ஈட்டுறீங்களா வருட வருமானம் அதுக்கிடையிலேண்டா இருபத்தி ஒன்பது வீதமான டேக்ஸ்.
இனி இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு டாலர்களை விட அதிகமாக ஆறாவது ஈட்டிச்சிங்களண்டா, பெரிய பெரிய ப்ரொஃபஷனல்ஸ், பெரிய பெரிய ஹை ப்ரொஃபைல் இருக்கிறார்கள், ஈட்டினா முப்பத்தி மூன்று வீதமான வரி. அதாவது என்ன வீதம்ண்டா, அவைகளுக்கு முப்பத்தி மூன்றுண்டா நூறுரூவா சம்பளம் எடுக்கிறோம் வெப்பம் ஈஸியாக விளங்கப்படுத்துகிறேன். முப்பத்தி மூன்று ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கவர்மெண்ட் கண்டு வைங்கோ, மிச்சம்தான் உங்களோட பாக்கெட்டுக்கு அறுபத்தஞ்சு ரூபா. அப்போ பேசிக்காக அந்த ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றைத்தான் கன பேர் தமிழாக்கள் காட்டுவீங்க. அதுக்கு குறைய வருமானமாக தான் காட்டுறது வளமையானது. பெரும்பாலான ஆட்கள் அப்படித்தான் காட்டிக்கொள்வது. ஏனென்றால் வருமானம் இல்லாத ஆட்கள் தான் கூட இருப்பீங்கள். சில பேர் கூட வருமானம் டெக்ஸ்டைல் கட்டுற நீங்கள், அது ஓகே. சில பேர் குறைந்த வருமானம். அப்போ அந்த பேசிக்கண்டா நூறுரூவா எடுக்கிறீங்களா பதினாலு ரூபா கவர்மெண்ட் பிடிச்சு கொள்ளும். ஆண்டுக்கு ஆண்டு வீதம் தான், ஒவ்வொரு மாதமும் இல்லை, ஆண்டுக்குத்தான். ஆகவே ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றுக்கு குறைய எடுக்கிறார்கள், டொலர்ஸில் குறைய எடுக்கிறார்களுக்கு பதினாலு வீதம். இது எல்லா மாகாணமும் எல்லா சுதாயின பிரதே பிராந்தியங்களுக்கும் பொருந்துமாக பெடரல் கவர்மெண்டுடைய டேக்ஸாக அவர்கள் இப்பொழுது கனடா ரெவென்யூ ஏஜென்சி அறிவித்திருக்கிறது. அதை விட மிக முக்கியமானது குழந்தை பிள்ளைகளை பெற்றா காசு கனடாவில். ஆகவே அதிகளவு குழந்தை பிள்ளைகளை பெற்று கொண்டிருக்கிற நீங்கள், பெ பெற போகிற நீங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கொஞ்சம் பெர்சன்டேஜ், ஒரு கொஞ்சம் பெர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கூட போகுது. சைல்டு பெனிஃபிட்டும் சைல்டு இந்த விசேட தேவையுள்ள சைல்டுக்கான கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தும் அப்புறம் மார்க்கார்னி அரசு வந்தால் அப்புறம் கொஞ்சம் அதிகரித்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் பெர்சன்டேஜ் கூட போகுது. என்னன்றதையும் அதையும் விரிவாக பார்க்கணும். சைட்லேயும் பார்த்து கொண்டிருங்கோ. சைல்டு பெனிஃபிட் எப்படி கூடுதுண்டா ரெண்டு பெர்சன்டேஜால கூடுது. ஆ ரெண்டு பெர்சன்டேஜ்னா சும்மா இல்லை, கொஞ்சம் கூட தான் என்ன. அப்போ ரெண்டு பெர்சன்டேஜால கூடுது. எப்படி என்று பார்த்தோம் என்றால் ஆறு வயதுக்கு குறைய இருந்தீங்களா இனி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு டாலர் வருட வருமானமாக இருப்பு வைக்கப்படும். அதாவது கொடுப்பனவு மாதாந்தம் கொடுப்பனவு வரும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்ததுண்டா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ரெண்டாயிரம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எஃபெக்ட் ஆக போது ஜூலை ஃபர்ஸ்ட்ல இருந்தானே, ஜூலை ஃபர்ஸ்ட்ல இருந்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழாக உயரப்போகுது. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி அறுபது ரூபா கிட்ட அறுபது டாலரு கிட்ட கூட போகுது. அதே மாதிரி சாதாரண மற்ற சைல்டுகளுக்கு ஆறு வீதத்துக்கு ஆறு வயது குறையத்தான் அது. மற்ற ப பொதுவான சிறுவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு இருந்தது ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா வருட கொடுப்பனவு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதிகரிக்க போது ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று ரூபா ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று டாலர்களாக அதிகரிக்கப்பட போகின்றது. அதாவது நூற்றி ஒரு நூற்றி சொச்சத்துக்களால் அதிகரிக்குது. ஓகே, இதுதான் சைல்டு பெனிஃபிட்டுக்குரிய அதிகரிப்பு ரெண்டு பெர்சன்டேஜால அதிகரிப்பதாக கனடா ரெவென்யூ ஏஜென்சி அறிவித்திருக்கிறது. சரி, டேக்ஸ் கிரெடிட் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. இது டேக்ஸ் செய்கிறாக்களுக்கு தெரியும். அப்போ எனக்கு அதில் பெரிய பரிச்சயம் குறைவண்டபடியாக நான் அதை மேலோட்டமாக சொல்கிறேன். டேக்ஸ் கிரெடிட் நீங்கள் அருகில் ஃபுல்லான டீட்டெயில்ஸ் ஓடிக்கொண்டிருக்கு, பார்த்து கொண்டிருக்கலாம், தெரியல. டேக்ஸ் கிரெடிட் வந்து அதாவது வருடமாக ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி நானூறு அந்த வருமானம் உடையவர்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருநூற்றி மூன்று டேக்ஸ் கிரெடிட் கிடைக்கும். அது மாதிரி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்து நானூறை விட கூடின ஆட்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு டாலர் வரி கடனாக கொடுக்கப்படும், வரி கடனாக மீளளிக்கப்படும். விபிஏ என சொல்லப்படுகின்றது. அது பதினாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது ஆக ஒன்பது டாலராக வந்து காணப்படுகின்றது. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் பிளானில் ஏதாவது சேஞ்ச் வருகுதாண்டா வருகுது. என்ன சேஞ்ச் அண்டா, அதாவது வந்து ஊழியர்களினுடைய காப்பீட்டு திட்டத்தில் வந்து பிரீமியத்தில் ஏதாவது வருதாண்டா அந்த எம்ப்ளாயிஸ், அதாவது வேலையாட்கள் இனி பென்ஷன் தொகைக்காக பங்களிக்கிற பெர்சன்டேஜ் ரெண்டு தசம் ரெண்டு எட்டு வீதமாக டூ பாயிண்ட் டூ எயிட் பர்சன்டேஜாக மெயின்டைன் பண்ண போயினோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இப்போ என்ன பே பண்ணுறீங்கன்ற வீதம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கனடா பென்ஷன் பிளான் சிபிபியில் ஏதாவது மாற்றம் வருகுதாண்டா பென்ஷன் பிளானில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிற அஞ்சு தசம் ஒன்பது ஐந்து பெர்சன்டேஜ் அஞ்சு தசம் ஒன்பது ஐந்து வீதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயும் வந்து பேணப்பட போகின்றது. எம்ப்ளாயீஸ் வந்து நாலாயிரத்தி இருநூற்றி முப்பது தசம் நாலு ஐந்து டாலர்களை வந்து வருடாந்தம் அவர்கள் தங்களுடைய பங்களிப்பாக தங்களுடைய பென்ஷன் பிளானுக்கு செலுத்துவார்கள். அதுல மாற்றம் இருக்காது. அதே மாதிரி maximum pension earning maximum pension ஏர்னிங்கால வருகின்ற ஒய்எம்பிஇ, அதாவது மேக்சிமம் பென்ஷன் ஏர்னிங் என்று சொல்லப்படுகிறது. டாலர் எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூறு டாலர்களிலிருந்து எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு டாலர்களாக சிறு அதிகரிப்பு, அதாவது மூவாயிரம் டாலர்ஸ் மூவாயிரத்தி ஐநூறு டாலர்ஸுக்கால கூட போகுது. அதாவது ஒய்எம்பிஇ எனப்படுகிற இயர் மேக்சிமம் பென்ஷன் ஏர்னிங் எழுபத்தோராயிரத்தி முந்நூறு டாலர்லேருந்து எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு டாலராக உயர்வடைந்திருக்கிறது. இதையும் அறிவித்திருக்கிறது. இந்த டேக்ஸ் ஃப்ரீ சேவிங் அக்கௌண்ட் இருக்கு, அதுக்கு சலுகைகள் கொடுக்கப்படுவது. டேக்ஸ் ஃப்ரீ எவ்வளவு அமௌண்ட்டுகளை சேர்த்தா என்ன மாதிரி என்று அதில் எந்த சேஞ்சுமே இல்லை. Tax no changes of tax free saving அக்கௌண்ட்டுகளுக்கு. அதை விட ஆர்ஆர்எஸ்பி என்று சொல்லப்படுகிறது, ரெஜிஸ்டர்ட் ரிட்டைர்மெண்ட் சர்வீஸ் பிளான். இந்த பிளானில் வந்து ஆர்ஆர்எஸ்பிக்கு வந்து முப்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு டாலர்களிலிருந்து முப்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து டாலர்களாக அதி சிறு அதிகரிப்பை காண்பிக்கிறது. ஒரு ஐநூறு டாலர்களுக்கால இந்த ஆர்ஆர்எஸ்பி வந்து அதிகரிப்பை காண்பிக்கின்றது. அதை விட ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டி ரீபேமெண்ட், அந்த ரீபேமெண்ட் வந்து எவ்வளவு வரப்போன வயது போனவர்களுக்கான பாதுகாப்பு நன்னிதிய திருப்புச் செலுத்துகை பணம் எவ்வளவா வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டாலர் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு டாலர்களாக வந்து பேணப்பட இருக்கின்றது. ஆகவே உறவுகளே, நான் எண் கணக்கில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அறிக்கைகளை வந்து எடுத்து படித்து கொள்ளுங்கள் அல்லது தமிழ் செய்திகளினூடாக பார்த்து கொள்ளுங்கள். இதில் சாராம்சமாக கனடா ரெவ ரெவென்யூ ஏஜென்சி என்ன செய்யுதுண்டா சில மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. வருமான வரிக்கு ஏற்ற மாதிரி வரிகளை அறிவித்திருக்கிறது.
டேக்ஸ் ரீபேமெண்ட்டை பற்றி அறிவித்திருக்கிறது. பென்ஷன் பிளானில் என்ன மாற்றம் என்றால் ஒன்றுமே இல்லை. அதை விட பென்ஷன் ரீபேமெண்ட்டில் சின்ன மாற்றங்கள், அதை விட சைல்டு பெனிஃபிட்டில் வந்து அதிகரிக்குது. சைல்டு விசேட தேவை உள்ள பிள்ளைகளுக்கான கொடுப்பனவில் மாற்றம் வருகுது. அதை விட டேக்ஸ் ரீபேமெண்ட்டில் வந்து சின்ன மாற்றங்கள் வருகுது. அதை மற்ற மற்றது வந்து இந்த இண்டெக்ஸ், கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்லையும் வந்து மாற்றம் ரெண்டு வீதமாக பேண போயினம் என்றெல்லாம் அறிவித்தல் வந்திருக்கிறது. ஆகவே இந்த பதிவு உங்களுக்கு பிரியோசனமாக அமைந்திருக்கும் என்று நம்புறேன். ஏனென்ற அன்றாடம் நீங்கள் உழைக்கிறீர்கள், ஒரு உழைக்கின்ற முதலாளித்துவ நாடில் வாழ்றீங்கள், டேக்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். டேக்ஸ் ஒவ்வொருவரும் செய்ய வேணும், இன்கம் டேக்ஸ் செய்ய வேணும், வெவ்வேறு டேக்ஸ்கள் செய்ய வேணும், தொழில் முயற்சியாண்மைக்கு டேக்ஸ்களை செய்வீங்கள். ஆகவே இது சம்பந்தமாக நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதை விட கனடாவில் பிள்ளைகளை வைத்திருக்கிறார்கள், பிள்ளைகளுக்குரிய கொடுப்பனவு எடுக்க நீங்கள் இந்த நல்ல விஷயம் உங்களுக்கும் பிரியோசனம் என்றால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மற்றாக்களுக்கு போய் சேரணும் என்றால் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தயவு செய்து யூடியூப்புக்குள்ளே போயிட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டி விடுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.